இஸ்ரேல் வீரருடன் கைகுலுக்கிய ஈரான் வீரர் வாழ்நாள் தடை விதித்து ஈரான் அதிரடி நடவடிக்கை. ஈரான் தனது பரம எதிரியாக இஸ்ரேல் நாட்டை கருதுகின்றது. இந்நிலையில் ஈரான் வீரர் ஒருவர் இஸ்ரேல் விளையாட்டு வீரருடன் கை குலுக்கியதால் அந்த ஈரான் வீரருக்கு வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உலக பளு தூக்கும் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஈரான் வீரர் முஸ்தபா ரஜாய் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இஸ்ரேல் வீரர் ஒருவர் வெண்கலம் வென்றார். இருவரும் ஒன்றாக புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்தனர். பின்னர் இரு வீரர்களும் ஒருவரோடொருவர் கை குலுக்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த புகைப்படங்கள் ஈரானில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தின. உலகில் ஐம்பதற்கும் மேற்பட்ட முஸ்லிம் நாடுகள் உள்ள நிலையில் இவற்றில் பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேலை ஒரு நாடாக இன்னும் அங்கீகரிக்கவில்லை. பாலஸ்தீன பகுதிகளை ஆக்கிரமித்து உருவான நாடு என்பதால் ஈரான் இஸ்ரேலை கடுமையாக எதிர்த்து வருகிறது. இஸ்ரேலுடன் நேரடியாக எந்த போட்டியிலும் ஈரான் விளையாடுவதில்லை. உலகளவிலான போட்டிகளில் இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் மோதும் வாய்ப்பு உருவானால் அதனை ஈரான் தவிர்த்து போட்டியிலிருந்து வெளியேறிவிடும். இதனால் வெற்றி வாய்ப்பை இழந்த சில ஈரான் வீரர்கள் அந்நாட்டிலிருந்து வெளியேறி வெளிநாட்டுக்கு சென்று விளையாடும் சூழலும் இருந்து வருகிறது. அந்த அளவிற்கு இஸ்ரேலை மிக கடுமையாக எதிர்த்து வரும் ஈரான் தற்பொழுது கைகுலுக்கிய ஒரே காரணத்திற்காக ஒரு முன்னணி வீரரை பந்தாடி தனது நிலைப்பாட்டை உறுதி செய்துள்ளது.